என் செல்ல குழந்தையே, சட்டென உன் வராகி என்னை நீ தொட்டு விட்டாயல்லவா? என் குழந்தையே, இந்த வியாழக்கிழமையின் விடியலில் ஒரு அற்புதத்தை உன் வாழ்க்கையில் நடத்த வேண்டும் என்று உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நிச்சயமாக இன்று என்னுடைய வார்த்தைகளை நீ தெளிவாக கேட்கும் பொழுது உன் இல்லத்தில் அமர்ந்திருக்கின்ற இந்த வராகி உனக்கு என்ன நடத்த வந்திருக்கிறாள் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். நான் இருந்து உனக்கு கொடுக்கக்கூடிய இந்த சந்தோஷங்களை நீ நிச்சயமாக என்னவென்று உணர்ந்து கொள்வாய். உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு என்னவெல்லாம் நான் கொடுக்க வேண்டும் என்று யோசிக்கிறேனோ அதையெல்லாம் நீ சரியாகவும் நிறைவாகவும் பெற்றுக்கொள்ள வேண்டும். எதையுமே தாண்டி இந்த வாழ்க்கை உனக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றது. எந்த விஷயத்தையும் தாண்டி இந்த வாழ்க்கை உனக்கு ஒரு நம்பிக்கையை கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றது. இந்த நம்பிக்கையை உன்னால் உறுதியாக பெற முடியும் என்றால் அது உன் அம்மா நான் சொல்கின்ற இந்த வார்த்தைகளில் இருந்து உனக்கு நிச்சயமாக உறுதியாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்காக நான் தருகின்ற இந்த மாற்றங்களை நீ எந்நேரமும் சரியாக புரிந்து கொள்ள முன்னே வந்து கொண்டே இருக்க வேண்டும். நான் இருந்து நடத்துகின்ற இந்த வெற்றி உன்னை என்றும் என்றென்றும் பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரம் உனக்கு வரும் பொழுது இந்த வாய்ப்புகள் ஒவ்வொன்றும் உன்னை தேடி உனக்கே உனக்கானதாக நிச்சயமாக மாறும். நீ எதிர்பார்த்திடாத அளவிற்கு உனக்கு பேரதிசயங்களை இந்த வாழ்க்கை நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ நம்பு. எந்த விடியலாக இருந்தால் என்ன, உன்னை தேடி வருவது உன் தாயானவள் நான் எனும் பொழுது நீ எந்த இடத்திலும் மனதை பதற விடாமல், எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கையை விட்டு விடாமல் உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுப்பதை நீ என்னவென்று உணர்ந்து கொண்டால் அது போதும். நீ கனவிலும் நினைத்திராத அளவிற்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை நான் உனக்கு நிச்சயமாக கொடுப்பேன். என் குழந்தையே, ஒவ்வொரு விடியலுக்கு பின்னாலும் இந்த வாழ்க்கை ஏதோ ஒரு ரகசியத்தை மறைத்து வைத்திருக்கிறதல்லவா? இன்று நீ எதையோ சாதிக்க வேண்டும் என்றுதான் இந்த நாள் உனக்காக விடிந்திருக்கிறதல்லவா? அப்படியானால் இந்த நாளில் நீ நினைத்த விஷயத்தை மிகப்பெரிய வெற்றியாக மாற்ற முடியும் என்பதனை முதலில் நம்பு. இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற இந்த சந்தோஷத்தை நீ நல்லபடியாக உன் வாழ்க்கையாக மாற்ற முடியும் என்பதனை நீ உறுதியாக நம்பு. உன்னால் முடியாத காரியம் என்று இங்கு எதுவும் இல்லை.
உன்னால் நடத்த முடியாத விஷயம் என்று இங்கு எதுவும் இல்லை. நீ நினைத்தால் அத்தனை வெற்றியையும் ஒரு சேர நீ பெற்று விடுவாய். உனக்குள் அந்த அளவிற்கு திறமைகள் குவிந்து கிடக்கின்றது. இந்த திறமையினால் நீ அடைய நினைப்பதையெல்லாம் உறுதியாக அடைந்து இந்த வாழ்க்கையில் நீ பெற துடிப்பதையெல்லாம் நிறைவாக பெற்றுக்கொண்டால் அது போதும். இனிமேல் உன்னை இந்த சூழ்நிலைகள் நிச்சயமாக எந்த ஒரு நிலையிலும் விட்டுவிடாமல் உனக்கான நம்பிக்கையையும் உனக்கான மன உறுதியையும் எப்பொழுதும் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நிலை உன் வாழ்க்கையில் நிச்சயமாக கடந்துதான் போக வேண்டும் அல்லவா? இந்த சூழ்நிலைகள் உனக்கு நிச்சயமாக மிக பெரிய மாற்றத்தை கொடுக்க வேண்டும் அல்லவா? அந்த மாற்றத்தை உனக்குள் கொடுக்க என்றும் என்றென்றும் நான் தயாராகிவிட்டேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்லதொரு திருப்பத்தை உனக்கு கொடுப்பதற்கு நான் நிச்சயமாக தயாராகிவிட்டேன். இந்த நிலையில் நான் உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறேனோ அதையெல்லாம் என்றும் என்றென்றும் உனக்கு உறுதியாக தருவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. சரியான சந்தர்ப்பம் உனக்கு வாய்த்து விட்டது என்பதனாலும் இந்த வாழ்க்கை நீ விரும்பிய விஷயத்தை உனக்கு கொடுத்து விட்டது என்பதனாலும் நீ எப்பொழுதுமே பெருமகிழ்ச்சியோடு இருந்து கொண்டிருக்கிறாய் என்ற அர்த்தம் கிடையாது. என் குழந்தை, அடுத்தது என்னவென்று நீ யோசிக்கிறாய் அல்லவா? இனி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்க போகிறதோ என்று என் குழந்தை நீ நினைக்கிறாய் அல்லவா? உன்னுடைய இந்த நம்பிக்கை நிச்சயமாக உனக்கு மிக பெரிய மாற்றத்திற்கு கொண்டு சேர்க்கும். என் குழந்தையே, இதைவிடவும் ஒரு நல்ல நிலைமை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கும் என்று நீ நம்புவது உண்மை என்றால் அந்த நிலையை அடையப் போகின்ற தருணம் உனக்கு வந்து விட்டது என்பதனை நீ புரிந்து கொள். இந்த சூழ்நிலை உன் வாழ்க்கையில் நல்லபடியாக மாறப்போகின்ற ஒரு நேரம் வந்து விட்டது என்பதனை நீ புரிந்து கொள். இத்தனையையும் தாண்டித்தான் உனக்கு உன் தாயானவள் ஒரு விஷயத்தை கொடுக்கப் போகிறேன். எல்லா மாற்றங்களையும் உன் வாழ்க்கையில் நான் உனக்கென உறுதிப்படுத்தி கொடுக்கப் போகிறேன். நீ கடந்து வந்த பாதைகளை எண்ணிக்கொண்டு நீ வருத்தப்பட்டு கொண்டிருந்ததை நிறுத்திவிட்டு இன்று உன் அம்மா நான் நடத்தப் போகின்ற இந்த மாற்றத்தினால் உன் வாழ்க்கையில் அதிசயம் நடக்கும். அதை நான் நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ உறுதியாக ஏற்றுக்கொள், அது போதும்.
இத்தனையையும் தாண்டித்தான் உனக்கான மகிழ்ச்சியும் உனக்கான பேரதிசயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்க வேண்டும் என்றிருக்கும் பொழுது இதை நீ பெறாமல் வேறெங்கும் சென்றுவிட முடியுமா? இதனை நீ உணராமல் வேறெங்கும் சென்றுவிட முடியுமா? உனக்கு நான் தருவது ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக இந்த நிலையிலிருந்து கடக்க வைத்து அடுத்தது என்னவென்று உன்னை பெருமகிழ்ச்சியோடு யோசிக்க வைக்கும். இனியும் இந்த வாழ்க்கையை தாண்டித்தான் நாம் வாழப்போகிறோம் என்பதனை உனக்கு நிச்சயமாக புரிய வைக்கும். உன்னோடு இருக்கின்ற நாள் வரை இனி உனக்கு என்றும் என்றென்றும் இந்த வாழ்க்கையின் பேரதிர்ஷ்டத்தின் நாட்கள்தான். உன்னோடு இருக்கின்ற நாள் வரை இனி இந்த வாழ்க்கை என்னாலும் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையின் உச்சத்தை கொடுக்கத்தான் போகிறதல்லவா? இந்த விடியல் உனக்கு மிகப்பெரிய வரமாக கிடைத்திருக்கிறது. நான் இன்று உன் வாழ்க்கையில் நீ விரும்பிய ஒன்றை உன் கைகளில் நிச்சயமாக ஒப்படைக்கத்தான் போகிறேன். நீ வேண்டாம் என்று சொன்னாலும் சரி, அம்மா இதை உனக்கே உனக்கானதாக உறுதியாக உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ எதிர்பார்த்தது எல்லாமும் உன்னை வந்து சேரப்போகின்ற இந்த நேரத்தில் அம்மா உன் கண் முன்னால் நிற்கிறேன். உனக்கு ஏதோ ஒரு நம்பிக்கை என்னை கண்டதும் பிறக்கிறதல்லவா? உன் தாயானவள் என்னை பார்த்ததும் உனக்குள் தோன்றுகின்ற அந்த நம்பிக்கையைத்தான் நான் எப்பொழுதுமே உன்னிடம் எதிர்பார்க்கிறேன். நீ எனக்கு அதை கொடுக்க வேண்டும், இதை கொடுக்க வேண்டும் என்றெல்லாம் நான் ஒருபொழுதும் எதிர்பார்ப்பது கிடையாது. ஆனால் எப்பொழுதும் என் குழந்தையிடமிருந்து இந்த தாயானவள் எதிர்பார்ப்பது எல்லாம் உன்னுடைய ஒரு உண்மையான அன்பை மட்டும்தான். நான் இந்த விடியலில் உன்னை தேடி வந்து விட்டேன் என்றால் நிச்சயமாக உன்னிடத்திலிருந்து என்ன கிடைக்கும் என்று எதிர்பார்த்தா நான் வந்து கொண்டிருக்கின்றேன். என்னிடத்திலிருந்து நீ உனக்கான நம்பிக்கையை பெற்றுக்கொண்டால் போதும் என்றுதான் நான் யோசிக்கிறேன். இந்த யோசனைகள் உன்னை வாழ்க்கையில் நிச்சயமாக அடுத்தது என்னவென்று சிந்திக்க வைக்கும் அல்லவா? அடுத்தது நீ எதை செய்ய போகிறாய் என்பதனை உன்னை யோசிக்க வைக்கும் அல்லவா? இந்த யோசனைகள் இனிமேல் உனக்கு அடுத்த நிலையை நிச்சயமாக கொடுக்கும். இந்த யோசனைகள் இனிமேல் இந்த வாழ்க்கை என்னவாக மாறும் என்பதனை உனக்கு சொல்லிக் கொடுக்கும். நான் இருந்து தருவதை நீ உறுதியாக பெற வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. நீ சந்தித்த அத்தனை இன்னல்களும் நீ சந்தித்த அத்தனை சோதனைகளும் உன்னை நிச்சயமாக இனிமேல் நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பான ஓரிடத்திற்கு உன்னை அழைத்துச் செல்ல போகிறது.
நல்ல நேரம் என் பிள்ளைக்கு வாய்த்துவிட்ட நேரம். இனி ஒவ்வொரு விடியலும் உனக்கான பேரதிசயங்களை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். அப்பேற்பட்ட ஒரு விடியல் இன்று நீ சாதிக்கக்கூடிய விஷயம் நிறைய இருக்கின்றது. இந்த நாளில் நீ உன் மனதார நிறைவேற்றக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்கின்றது. இதுதான் உனக்கு நடக்க வேண்டும் என்று இந்த நாளில் நிர்ணயிக்கப்பட்டிருக்கும் பொழுது அதை நிச்சயமாக இன்று நீ நிறைவேற்றி விடுவாய். உன்னுடைய வாழ்க்கையாக நீ நிச்சயமாக மாற்றி விடுவாய். நான் இருந்து கொடுப்பது உன்னை நிச்சயமாக இனிமேல் நீ எதிர்பார்த்ததை விடவும் அதிகப்படியான சந்தோஷத்தை நோக்கி உன்னை அழைத்து சென்று கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. யார் என்ன நினைத்தாலும் சரி, யார் எந்த விஷயத்தை உன்னுடைய வாழ்க்கையில் நடத்தினாலும் சரி, இனி என்றும் என்றென்றும் உனக்கு பேரதிர்ஷ்டத்தின் உச்சத்தை இந்த வாழ்க்கை காண்பித்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. யாரால் உனக்கு இந்த வாழ்க்கை கஷ்டங்களை கொடுத்திட்டதோ, யாரால் இந்த வாழ்க்கை உனக்கு துன்பங்களை கொடுத்திட்டதோ, அதையெல்லாம் கடந்துவிட்டு இனிமேல் நான் கொடுக்கக்கூடிய இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ நினைவில் வைத்துக்கொள். நான் நடத்துவது ஒவ்வொன்றும் இனி உன்னை அடுத்த கட்டத்தை நோக்கி அழைத்துச் செல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதிர்பாராத நேரங்களும் எதிர்பாராத தருணங்களும் உனக்கு ஒவ்வொன்றாக அடுத்தடுத்து நடக்கும் பொழுதுதான் வாழ்க்கையினுடைய உச்சம் என்னவென்று உன்னால் புரிந்து கொள்ள முடியும். இந்த வாழ்க்கை நமக்கு எதற்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதனையும் உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். அந்த வகையில் இந்த நாள் உனக்கு கிடைத்திருப்பது போல இந்த வாழ்க்கையிலும் உனக்கான மிகப்பெரிய நம்பிக்கைகள் உன்னை தேடி வருகிறது என்பதனை நீ புரிந்து கொள். கனவிலும் நினைத்திட முடியாத அளவிற்கு மிகப்பெரிய சந்தோஷம் உனக்கு வர வேண்டும். கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு பெருமகிழ்ச்சி வர வேண்டும் என்று நினைக்கின்ற என் குழந்தை, அதற்காக நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு முயற்சியையும் சரியாக எடுத்து வை. அதற்காக நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியையும் திறமையாக எடுத்து வை. உன்னுடைய திறமைக்கு நிச்சயமாக பலன் உண்டு. உன்னுடைய திறமைக்கு நிச்சயமாக நல்ல பலன் கிடைத்தே தீரும் என்பதனை நீ மறந்து விடாதே.
உன்னோடு நான் இருப்பதும் உனக்காக நான் வருவதும் இனிமேல் இந்த சூழ்நிலைகளை உனக்கு நிச்சயமாக அடுத்தடுத்து உணர்த்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எதற்கெடுத்தாலும் குழப்பமடையாதே, எதற்கெடுத்தாலும் கலக்கமடையாதே. ஏதோ ஒன்று இருப்பதனால்தான் இதுவெல்லாம் நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளுக்கும் நிச்சயமான நல்ல பதில் உண்டு என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தாண்டி இந்த வாழ்க்கையில் நடப்பது அத்தனையும் இந்த வராகி என்னுடைய ஆசிகளால் உன் வாழ்க்கையில் உனக்கான பெருமகிழ்ச்சியை கொடுப்பதற்காக நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனியும் இதையும் கடந்த ஒரு நிலை நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கும். நீ எதிர்பார்த்ததை விடவும் பேரதிசயங்கள் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். நல்லது நடத்த வேண்டி நான் வந்துவிட்டேன். இனி என்ன வேண்டுமோ அதையெல்லாம் நீ உறுதியாக பெற்றுக்கொண்டால் போதும். உனக்கு வேண்டிய விஷயங்களை எல்லாம் நீ சரியாக ஏற்றுக்கொண்டால் போதும். இதைவிட இனி உனக்கென இருக்கின்ற சந்தோஷங்கள் பெரிதாக இல்லை. இதை அடைந்து விட்டாலே போதும் என்று நீ நினைக்கின்ற அளவிற்கு உனக்குள் பேரதிசயங்கள் எல்லாமும் நடக்கத்தான் போகின்றது. கொடுப்பது உன் தாயானவள் நான் அல்லவா? அதனால் எதையுமே பெறுவதற்கு நீ யோசிக்காதே. அது கஷ்டமாக இருந்தாலும் சரி, வேதனையை கொடுப்பதாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக அதற்கு ஒரு காரணம் இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். அதற்கு ஒரு காரணம் இருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள். இந்த காரணத்தினால் நீ அடையக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளுக்கு பின்னாலும் உன்னை தேடி நான் வருகிறேன் என்பது உன்னுடைய புரிதலில் முழுமையாக இருந்து கொண்டிருக்கட்டும். கடந்து வந்த பாதைகளும் இனி வரக்கூடிய சூழ்நிலைகளும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்த தயாராகிவிட்டது. இந்த நேரம் இனி உனக்கு என்னவாக மாறப்போகிறது இந்த வாழ்க்கை என்பதனை நீ உணர்ந்து கொண்டு உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். இனி நடப்பதை நீ நல்லபடியாக உணரக்கூடிய தருணமும் உனக்கு வந்துவிட்டது. வெற்றி என்று என் குழந்தை நீ உரக்க முழங்கக்கூடிய தருணமும் உனக்கு வந்துவிட்டது. என் பிள்ளை எதையும் தைரியமாக எதிர்கொண்டால் போதும். இனி உனக்கு நான் தருவது அத்தனையும் உன்னை என்றுமே இந்த நிலையிலிருந்து உனக்கான வெற்றியை கொடுப்பதாக மட்டுமே இருக்கும் என்பதனை புரிந்து கொள். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.